வணக்கம் வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்து சப்போர்ட் பண்ணுங்க. நிலம், நீர், மண், மனை. அந்த கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்துல நான் பணியாற்றும் போது நான் பால்ஸ்ல வழுக்கி விழுந்து தண்ணி என்னை அடிச்சுட்டு போகுது. என் உயிருக்கு போராடி கத்திக்கிட்டு இருக்கேன். ஃபைட்டர்ஸ் ஃபுல்லா அப்படியே மனித சங்கிலி மாதிரி ஒருத்த கையை ஒருத்த பிடிச்சி, ஒருத்த கையை ஒருத்த பிடிச்சி என்னை வந்து அப்படியே பிடிச்சி மேலே இழுத்துட்டு வந்தாங்க. விஜயனா ஓடி வந்து பாதுகாப்பு கொடுத்தாரு. அப்படிப்பட்ட மனுஷன் இன்னைக்கு வந்து லட்சோதி லட்ச மக்கள் அவர் வந்து தெய்வமா வணங்குறாங்க. அதுக்கும் நான் பெரிய வாழ்த்து சொல்றேன். இப்படி என்னோட வாழ்க்கை பல நடிகர்கள், அதாவது நீலாம்பரி, மன்சூர் அலிகான், சர்க்குணம், சரத்குமார். ஆல்ரெடி சரத்குமாரை நான் சந்திச்சிருக்கேன். இருந்தாலும் கேப்டன் பிரபாகரன் படத்துல முப்பது நாற்பது நாள் நல்ல சாப்பாடு, இரவெல்லாம் பயங்கரமான ஒரு ஷூட்டிங் நடக்கும். எப்போ முடியுது, எப்போ எந்திரிக்கிறோம், எப்போ ஸ்பாட்டுக்கு போறோங்கிறதே தெரியாது. அப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் இருக்கு. அதே அந்த கேப்டன் பிரபாகரன் படத்துல மிகப்பெரிய ஒரு சம்பவம், சூப்பர் சுப்பராயன் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஹீரோ ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. அதுக்குள்ள அவர் இறங்கி அப்படியே எங்கேயோ போயிட்டு அப்படி சுத்தி சுத்தி பார்த்துட்டு அப்படியே வர்றதுக்குள்ள சூப்பர் சுப்பராயன் மாஸ்டர் வந்து ஒரு வார்த்தை சொன்னாரு. ஹீரோனா பிளைட்டில் இன்னமும் வந்துகிட்டு இருக்காரா? ஹீரோவுக்காக வெயிட் பண்ணணுமா? இங்க எத்தனை ஆர்டிஸ்ட், எத்தனை ஃபைட்டர்ஸ், எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு, இதை தெரியாம அவர் லேட்டா வராரு அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாருங்களா. இந்த வார்த்தை வந்து அண்ணன் கேப்டன் அவர்களுக்கு காதுல விழுந்துச்சு. அதன் பிறகுதான் கேப்டன் பிரபாகரன் படம் முடிஞ்சு அதிலே வந்து ரெண்டு பேருக்குள்ள மனஸ்தாபம் ஏற்பட்டுடுச்சு. இன்னைக்கு மன்சூர் அலிகான் வந்து இவ்வளவு பெரிய வில்லனா, ஒரு ஹீரோவா, ஒரு தயாரிப்பாளர் இருக்காருனாக்க அவருக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு அங்கதான் நல்ல ஒரு பழக்க வழக்கம் ஏற்படுது. அப்ப இயக்குனர் செல்வமணி அவர்கள் ஓடிக்கிட்டே இருப்பாரு, ஒல்லியா இருப்பாரு, சரியான நேரத்துல சாப்பிட மாட்டாரு, ஓடிக்கிட்டே இருப்பாரு, ஓடிக்கிட்டே இருப்பாரு, ஓடிக்கிட்டே இருப்பாரு. நான் தான் என்ன பண்ணுவேன், சாப்பாடுக்கு போற நேரத்துல போவேன். போயிட்டு வந்த உடனே கஞ்சியை கரைச்சி அந்த ஜக்கில் எடுத்துக்கிட்டு ஒரு கிளாஸை எடுத்துக்கிட்டு டைரக்டர் எங்க நிற்கிறாரோ அங்க போயிட்டு கொடுப்பேன். ஏய் என்னடா இங்கே வந்துட்டேன் அப்படிம்பாரு. சார் நீங்கள் காலையிலேருந்து சாப்பிடல சார், கொஞ்சம் ஒரே ஒரு டம்ளர் சாப்பிடுங்க. ஏய் ப்ரொடக்ஷன்ல என்ன கண்டுக்க மாட்டானுங்க எவனுமே, நீ என்னடா தேடி வந்து கொடுக்குற அப்படின்னாரு. சார் நான் அசிஸ்டண்டாக சேரணும் சார், எப்படியாவது நீங்கள் சேர்த்துங்க சார் அப்படி. அப்போ அவர் சொன்ன வார்த்தை, உன்னை வந்து அசிஸ்டண்டாக சேர்க்கிறத விட உன்னை வந்து ஒரு நடிகராக ஆக்குறேன், ஒரு ஹீரோவாக்குறேன், அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பிடு, நல்லா டான்ஸு கற்றுக்க, ஃபைட்டு கற்றுக்க, உங்ககிட்ட இருக்கிற திறமையை வெளிப்படுத்தலாம் அப்படின்ட்டு செல்வமணி சார் சொன்னார். அந்த காலங்கள்லாம் வாழ்க்கையில் மறக்க முடியாத காலங்கள். நிறைய வேலைகள் செய்வேன். அப்போ நாற்பது நாள் ஷெட்யூல் முடிஞ்சிச்சு. நல்ல ஒரு மூணு மூவாயிரம் இல்லை ஐயாயிரம் பணம் எனக்கு பெத்த பெருமாள் எனக்கு கொடுத்தாங்க சம்பளமாக போட்டு. அதன் பிறகு அங்கே முடிச்சு ஒரு பத்து நாள் இருபது நாள் பொறுத்து திரும்ப தேனிக்கு வந்தோம். தேனியில் ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஃபைட்டு. அந்த ஃபைட்டு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது பேர் ஃபைட்டர்ஸ், நூற்றி இருபது பேர் டான்சர்ஸ். இரவுல வந்து பாடல் எடுப்பாங்க, பகலில் வந்து சேசிங் எடுப்பாங்க. நான் வந்து ஸ்பாட்டுக்கு என்னை வேண்டான்டுவாங்க, ஏன்னா ப்ரொடக்ஷன் கார்டு இல்லாதனால. அப்போ இந்த லாட்ஜில் தங்கியிருக்காங்க அந்த ஃபைட்டர்ஸு டான்சர்ஸு, இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு பரிமாறணும். பெருமாள் அண்ணன் என்ன பண்ணிட்டாரு, டேய் நீ இருந்து பார்த்துக்கடா, நீ ஸ்பாட்டுக்கெல்லாம் வரக்கூடாதா, யூனியன்லேருந்து ஃபோன் பண்ணாங்க, ராங் நம்பர் வச்சு வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு, நீ போனோன்னு சென்னைக்கு போனோன்னு கார்டு எடுத்துடலாம்டா அப்படின்னு பெத்த பெருமாள் சொன்னார். அப்போ பரமசிவனெல்லாம் ரொம்ப பாதுகாப்பாக என்னை பார்த்துக்கிட்டாங்க. நூற்றி இருபது பேருங்க. காலை டிஃபன், மத்தியானம் சா சாப்பாடு, இரவு டிஃபன். நான் ஒரு ஆள் தான் சப்ளை பண்ணுவேன். அங்கே லோக்கலில் உள்ள அந்த மகளிர் கூட நான் பல நாள் சண்டை போடுவேன், பயங்கரமாக கத்திக்கிட்டு கிடப்பேன். இதை வந்து லாஜிக்கு மேலே அண்ணன் கேப்டன் வந்து உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தார். பார்த்துட்டு இருக்கும்போது அவரை கவனிக்கல நான். அப்போ எல்லார்ட்டையும் சொன்னேன், நூற்றி இருபது பேருங்க, நான் ஒரு ஆள் சப்ளை பண்ணுறேன், இலை எடுக்கணும், தண்ணி வைக்கணும், யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டீங்க, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா அப்படின்ட்டு அந்த மகளிர்கிட்ட நான் போடுற சண்டையை பார்த்து கரெக்டாக அந்த மதிய சாப்பாடு ரூம் ரூமா கேரியர் வச்சுட்டு வரேன். அப்போ கேப்டன் கேரியர் வைக்கணும். ஏய் என்னடா அப்படின்னாரு. நான் இல்லைண்ணா, ஒரே ஆளை விட்டுட்டு போயிட்டாங்க, எனக்கு கார்டு இல்லைன்ட்டு நான் கார்டு எடுக்கணும் தானே, அது வரைக்கும் நான் கஷ்டப்படணும்னா நூறு பேர் நூற்றி இருபது பேருக்கு நான் எப்போ நான் சப்ளை பண்ணுறது அப்படின்னு. போடா அட்ஜஸ்ட் பண்ணி செய்டா, எல்லாம் சேர்த்து பார்த்துக்கலாம், அவனுக்கு கார்டு தான்டா எடுத்துக்கலாம்டான்னு கேப்டன் பிரபாகரன் படத்தில் அண்ணன் சொல்கிறாங்க விஜயண்ணன். அதுக்கப்புறம் மத்தியானம் எல்லாம் வந்துட்டாங்க, வந்து உட்காந்துட்டாங்க. உட்காந்தோடனே எல்லாம் இலையெல்லாம் போட்டுட்ருக்கேன், சாப்பாடெல்லாம் பரிமாறிக்கிட்டு இருக்கேன். டக்குன்னு பார்த்தீங்கன்னா திரும்பி பார்க்குறேன், தோல் மேலே என் தோல் மேலே கை. யாரான்னு பார்த்தா விஜயண்ணன். நினச்சி பாருங்களேன், ஒரு மனுஷன் ஒரு ஹீரோ நூறாவது படம் எல்லா ரசிகர்களும் அவருக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவரு வந்து நான் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு என் கூட இருந்து எல்லாருக்கும் சப்ளை பண்ணாருங்க. எந்த ஹீரோவும் நான் பார்த்ததில்ல. இது வரைக்கும் எத்தனையோ ஹீரோகிட்ட நான் வேலை செஞ்சுட்டேன். எத்தனையோ படங்கள், நூறு படங்களுக்கு மேல நான் ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணிட்டேன். ஆனா எனக்கு தெரிஞ்சு ஒரு ப்ரொடக்ஷன் உதவியாளர், ஒரு சின்ன பையன், அவன் கஷ்டப்படுறான், அந்த கஷ்டத்தை தீர்க்கணும்னு நினைச்சு கேப்டன் அவர்கள் வந்து எனக்கு உதவியா சப்ளை பண்ணாங்க. அவரு சப்ளை பண்ண ஆரம்பிச்ச பிறகு மற்ற ஃபைட்டர்ஸ், மற்ற டான்சர்ஸ் அவங்கெல்லாம் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ரெண்டு மூணு நாளா அவங்க என்னன்னே கண்டிக்கல. ஆனா கேப்டன் அவர்கள் வந்து சப்ளை பண்ண ஆரம்பிச்ச பிறகு அத்தனை பேர் வந்தாங்க. இதுதான் நான் ஜீ தமிழ கூட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி நிறைய பேர் எனக்கு ஃபோன் போட்டு பாராட்டினாங்க. அப்படிப்பட்ட கேப்டன், அப்படிப்பட்ட ஒரு ராவுத்தர் பிலிம்ஸ் நூறாவது படம் கேப்டன் பிரபாகரனா நான் பணியாற்றினேன், நான் வேலை செஞ்சேங்கும் போது அதை விட சந்தோஷம் வேற என்னங்க வேணும். அப்படியெல்லாம் அந்த கேப்டன் கூட நான் பழகி இருந்து அதே கம்பெனில சுமார் ஒரு எட்டு படங்கள் வந்து நான் ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணியிருக்கேன். நாலாவது படம், அஞ்சாவது படம்லாம் நான் ப்ரொடக்ஷன் கார்டு எடுத்துட்டேன். அந்த கார்டு எடுக்கிறதுக்கு ராஜகிரண் சாரு பணம் கொடுத்தாங்க. ஆனா ரெண்டு மூணு முறை அந்த கார்டு எடுக்க போகும்போதெல்லாம் அந்த கார்டு என்னால் எடுக்க முடியல. அடுத்த மாசம் பார்த்துக்கலாம், அடுத்த மாசம் பார்த்துக்கலான்னு போண்டாமணிங்கிறவர் சொல்லிட்டாரு. அந்த பணமெல்லாம் செலவாயிடுச்சு. அதன் பிறகு திரும்ப தம்பி சார்கிட்ட வந்து பணம் கேட்டேன். அவர் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாரு. அதன் பிறகு நம்ம பெத்த பெருமாள்கிட்ட சம்பளத்தெல்லாம் சேர்த்து வச்சிருந்தேன். அந்த காசை வாங்கினேன். ரெண்டாயிரம் ரூபா, மூவாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கு. மூவாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கு. அந்த கார்டு எடுக்க முடியல என்னால். நான் வந்து ஸ்பாட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாரும் கேள்விப்பட்டு யூனியன்லேருந்து நம்ம சின்ன தம்பி அண்ணன், ராஜமாணிக்க அண்ணன், பாஸ்கர்னு ஒரு முன்னாள் தலைவர், செயலாளர் போண்டாமணி, இவங்கெல்லாம் வந்துட்டாங்க ஸ்பாட்டுக்கு. வந்த உடனே எனக்கு கை கால்லாம் உதறுது. அப்படியே நின்றுட்டு இருக்கேன். கேப்டன் அப்படியே வந்தார். அப்படியே பார்த்து ஸ்டூல் போட்டு உக்காந்தாரு. என்னடா அப்படின்னு கேட்டாரு. இல்லை, இவன் வந்து கார்டு இல்லாமல் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, இவன் கார்டு எடுக்கணும். அப்படியா, எவ்வளோடா பணம் வச்சிருக்க அப்படின்னாரு. மூவாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குண்ணா. அப்படியா, சரி அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டாரு, ஸ்பாட்லே ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு ஜீவா பார்க்ல. அந்த பரதன் படம் அந்த போராட்ட சீனை எடுத்துட்டு இருக்காங்க. ஸ்பாட்லேயே வந்து மேல் கொண்டு அவர் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கேப்டனோட பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்தாரு. இப்போ ஐயாயிரம் ரூபா கொடுத்து நாலாயிரத்தி ஐநூறுரூவாயோ ஐயாயிரம் ரூபாய் கார்டுக்கு ஐயாயிரம் மொத்தமாக கொடுத்தாச்சு. ஏன்னா வந்து அவங்களுக்கு டீ செலவுக்கு அப்படின்ட்டு ஸ்பாட்ல ப்ரொடக்ஷன் கார்டு எடுத்து கொடுத்து என்னை வந்து உருவாக்குனவங்க தான் அந்த ராவுத்தர் பிலிம்ஸ். இந்த விஷயம் யாரால வந்துன்னா அண்ணன் சாரபாம்பு சுப்புராஜ் அவர்களால கிடைச்ச ஒரு நட்பு. நன்றி, வணக்கம். G M P Mayavaram Vasanai YouTube சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அன்புடன் அப்துல்லா.